தமிழ்நாட்டில் ராவணன் பிறந்த இடமா? என்னப்பா சொல்றீங்க? ஆமாங்க, தமிழ்நாட்டில் ராவணன் பிறந்த இடத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் வந்து நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தில். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ராவணன் பிறந்தாரா? என்னையா இது? இலங்கையில தானே ராமர் ஆட்சி செஞ்சாரு. இலங்கையில வேணும்னா ராமர் ஆட்சி செஞ்சிருக்கலாம். ஆனா அவர் வாழ்ந்தது பிறந்தது எல்லாம் காஞ்சிபுரம் மாவட்டம், அதுவும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி ஒரு போராளி சொல்லியிருக்காருங்க. அந்த போராளி என்ன சொல்றாருன்னா, இப்ப இனி நான் அந்த அரசுக்கும் தொழில்துறைக்கும் ஒரு ப்ரெஷர் கொடுக்க போறேன். ப்ரெஷர் கொடுத்து அந்த இடத்த அகழ்வாராய்ச்சி பண்ணி அந்த இடத்த தோண்டி எடுத்து ராவணனுக்கு ஒரு பெரிய கோயில் கட்ட போறோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஒரு விமர்சனமான ஒரு பிரச்சனை கிளப்புற மாதிரி சொல்லியிருக்காரு. யாரு அவர் அப்படின்னா, நம்ம கருப்பு சங்கி thirumurugan Gandhi தாங்க. thirumurugan Gandhi எல்லாரும் சிரிப்பு வந்துடும். இத்தனை நாள் வந்து அவர் தூங்கி இருந்திருப்பாரு போல இருக்கு. பல நாட்கள் தூக்கத்துல இருந்தவர் கும்பகர்ணன் போல தூக்கி, ராவணனுடைய தம்பி கும்பாகர்ணன் போல பல நாள் தூங்கி கிடந்திருப்பாரு போல இருக்கு. இன்னைக்கு யாரையும் தட்டி எழுப்பிட்டாங்க. தட்டி எழுப்பலங்க. நம்ம அயோத்தியில வந்து ராமர் கோயில் திறந்தாங்க பாத்தீங்களா? அப்படி ராமர் கோயில் திறக்கும்போது மணி சத்தம் நிறைய கட்டிருக்கேன். மணி சத்தம் அடிச்ச உடனே அது போய் அவர் காதில் போய் விழுந்துருச்சு போல இருக்கு. எந்திரிச்சார். எந்திரிச்சு வந்து என்னடான்னு பார்த்துருக்காரு. ராமர் கோயில் திறந்துட்டாங்க அப்படின்னு உடனே நேரம் வந்து மீடியா முன்னாடி வந்துட்டாரு. மீடியா முன்னாடி வந்துட்டு அங்கு இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான பாபர் மசூதியை இடிச்சு அதை வந்து ரத்த களரியாக்கி அங்க ரத்தத்துல வந்து இந்த அயோத்தியில ராமர் கோயில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பல விமர்சனங்கள் பண்றாரு. thirumurugan Gandhi சார், ஃபர்ஸ்ட் வந்து நீங்க புரிஞ்சுக்கணும், இந்த வழக்கு எப்படி அந்த இடத்துல ராமர் கோயிலுக்கு தான் அப்படின்னு சொல்லி வழக்குகள் பல நடந்தன. பல வழக்குகள் நடந்து உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், எல்லா நீதிமன்றங்களும் நடந்து அங்க தீர்ப்பு வந்த பின்னாடி தான் இங்க வந்து கோயில் கட்டியிருக்காங்க. நீங்க அந்த தீர்ப்பை மதிக்கிறீங்களா மதிக்கலையா? உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு படி தான் அவங்க கோயில் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு தனியாக வந்து இஸ்லாமியர்களுக்கு தனியாக ஒரு 5 ஏக்கர்ல வந்து உத்தரப்பிரதேசத்தில் இடம் கொடுத்துருக்காங்க. நீங்க தீர்ப்பை விமர்சனம் பண்றீங்க. இப்ப மறுபடியும் ஒரு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கிளப்ப முடியாது. அப்படிதான் என்ன பண்றாரு, தமிழ்நாட்டுக்குள்ள ஆரம்பிக்கிறாரு. தமிழ்நாட்டில் என்ன சொல்றாருன்னா, ராவணன் பிறந்தது தமிழ்நாடு அப்படி சொல்லி பல ஆதாரங்கள் இருக்கு. அதாவது ஆண்டது வேணும்னா இலங்கையா இருக்கலாம், ஆனா பிறந்தது வந்து தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல காஞ்சிபுரம் இருக்கு பாத்தீங்களா, காஞ்சிபுரத்துல தான் அவர் வந்து பிறந்தாருங்க. அவர் பிறந்த இடம் எது தெரியுமா? இப்ப அந்த இடத்துல வந்து சங்கராமடம் இருக்கு. சங்கராமடம் இருக்கு பாத்தீங்களா? சங்கராமடம் வந்து அதுக்கு கீழே தூர்ல ஒரு 100 அடி, என்ன அடி அவருக்கு அடிக்கணக்கெல்லாம் சொல்ல, ஒரு 100 அடிக்கு கீழே, 50 அடிக்கு கீழே, 10 அடிக்கு கீழேயான்னு தெரியல. அந்த சங்கராமடத்துக்கு கீழே அடிவாரத்துல வந்து ராவணன் பிறந்த இடம் இருக்கான். அந்த இடத்துல பிறந்தாரா. அதனால என்ன பண்ணணும்னா, தமிழக அரசும் தொழில்துறையும் அந்த இடத்த கைப்பற்றி அந்த அங்க இருக்கிற ராவணன் பிறந்த இடத்த அப்படியே தோண்டி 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 வெளியே எடுக்கணுமா அப்படின்னு கணக்குல அவர் சொல்றாரு.
என்ன இது இவர் சொல்றாரு அப்படின்னா, இவர் என்ன சொல்ல வர்றாரு, நீங்க பாபர் மசூதியை இடிச்சு அயோத்தியில ராமர் கோயில் கட்டினீங்களே, அந்த மாதிரி பழிக்கு பழி, அவரை சொல்ல வர்றது அந்த மாதிரி தான் சொல்ல வர்றாரு. பழிக்கு பழி மாதிரி இங்க காஞ்சிபுரத்துல இருக்கிற சங்கரா மடத்தை உடைச்சு அது கீழே ஒரு, நான் சொல்றேன், உள்ள வந்து ராவணன் பிறந்த இடம் இருக்கு, அந்த ராவணன் பிறந்த இடத்த ஆராய்ச்சி பண்ணி வெளியே எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கலவரத்தை உருவாக்கு மாதிரி சொல்றாரு. அது இன்னொன்னு சொல்றாரு, பிஜேபி இது வரைக்கும் எதுக்குமே வாய் திறக்கலங்க, எதுக்குமே வாய் திறக்கல. இங்க வந்து இலங்கைக்காரங்க வந்து தமிழர் மீனவர்களை ஃபுல்லா பிடிச்சு வச்சாங்க, அதுக்கு வாய் திறக்கல. நடந்த நிவாரண நிதியை கேட்டேன், நிவாரண நிதி கொடுக்கல. இங்க தென் மாவட்டம் ஃபுல்லா மழையில நனைஞ்சு வெள்ளமா போய்க்கிருந்துச்சு, அதுக்கு நிவாரணம் கேட்டேன், அது கொடுக்கல. அதுக்கு என்ன வார்த்தை என்ன ஒன்று பேச வரல. ஆனா ராமர் கோயில் வந்து பிரச்சனை வரும்போது ஒவ்வொரு இடங்களை வந்து அந்த திரையில போட்டு காட்டலன்னு சொன்ன வந்து பிரச்சனை பண்ண வந்துட்டாங்க அப்படி சொல்றாரு. உண்மைதான். இது வரைக்கும் பிஜேபிக்காரங்க வந்து இது வரைக்கும் எந்த இதுவும் முன்னெடுத்து பண்ணல. நீங்க சொன்னது உண்மை, அதை ஏத்துக்கிறோம். ஆனா நீங்க ஆதரவு கொடுக்குற உங்க கட்சிக்காரங்க, உங்க கட்சி நீங்க ஆதரவு கொடுக்குறீங்களா, எந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, அந்த கட்சிக்காரங்க இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க? அதாவது கருப்பு சங்கின்னு சொல்லலாம். கருப்பு சங்கி வந்து ஆதரவு கொடுக்குற அந்த கட்சி வந்து எதுக்கு வந்துச்சு? இப்ப சேலத்துல நான் சாலை அமைச்சு இடங்கள்லாம் கையகப்படுத்துறாங்க, அதை பத்தி ஏதாச்சும் பண்ணீங்களா? இல்ல நீட் எக்ஸாம் நாங்க வந்த உடனே ஒழிச்சிருவோம் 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 வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, ஒழிச்சிங்களா? அதை பத்தி நீங்க கேட்டீங்களா? இல்ல நாங்க வந்த உடனே டாஸ்மார்க்கை மூடிடுவோம் டாஸ்மாக்கை மூடிடுவோம்ன்றாங்க. ஆனா இன்ன வரைக்கும் டாஸ்மார்க் மூடின மாதிரி இல்லை, வியாபாரம் தான் பத்திக்கிட்டு போய்க்கிருக்கு. அதை பத்தி நீங்க கேட்டீங்களா? நீங்களும் கேட்க மாட்டீங்க, அவங்களும் செய்ய மாட்டாங்க. ஆனா நீங்க குறிப்பிட்டு போறது மட்டும் பிஜேபி. நம்ம ஒழுங்கா இருக்கணும். நம்ம ஒழுங்கா இருந்தால் தான் அடுத்த ஆள் குறை சொல்ல முடியும். நம்மளே ஒழுக்கமா இல்லை, அப்புறம் அடுத்த போய் எதுக்கு குறை சொல்லணும் அப்படிங்கிற கூத்து தான் thirumurugan Gandhi இருக்காரு. ஆனா அவருக்கு ஆதரவா இருக்கிற அந்த கட்சிக்கார கூட்டணிக்கு யாரையுமே எதுவுமே பேச மாட்டார். அவங்களுக்கு வந்து விசுவாசமா இருக்கணும்ல. ஏன்னா செம்பு அப்படி செம்பு, தரமான செம்பு. இன்னைக்கு வந்து வெளியே வந்து பேசியிருக்காரு. சரி, இவர் சொன்ன மாதிரி அந்த இடத்துல காஞ்சிபுரத்துல சங்கராமடத்துக்கு கீழே தோண்டி எடுத்தா ராவணனுடைய பிறந்த இடம் வருமா? அதுக்கு என்ன சாட்சி சாதாரம் இருக்கு? இப்ப பாபர் மசூதிக்கு வந்து தொல்லியல் சார்பா போனாங்க. போன உடனே அவங்க சொன்னது, தொல்லியல் துறையில இருந்தவர் இஸ்லாமியர், அவர் போன உடனே பார்த்தது காட்சி என்னன்னா, அங்க போனோம்னா அங்க தூண் இருந்துச்சான். தூண் இருந்தது என்னன்னா அது இந்துக்கள் தூண். அது மட்டும் இல்லாம அங்க இருந்த செங்கல் கட்டடம் இருந்திருக்கு, செங்கல் கட்டடத்து மேல இருந்திருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனா நீங்க எதை வச்சு சங்கராமடத்துக்கு கீழே ராவணன் பிறந்த இடம் இருக்குன்றீங்க? ஒரே நான் சங்கராமடத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லக்கூடாது. எதுலேயும் வந்து ஆதாரம் இருக்கணும். இப்ப சங்கராமடத்துக்கு கீழே ராவணன் பிறந்த இடம் இருக்கு, அதுக்கான ஆதாரம் இருக்குன்னு சொன்னா தமிழகமே வந்து தமிழக மக்கள் எல்லோரும் வந்து இறங்கி அந்த இடத்துல வந்து ராவணன் வாழ்ந்த அந்த தேசத்தை பிறந்த இடத்த கொண்டு வந்து அங்க ஒரு பெரிய கோயில் எழுப்பலாம். ராவணனுக்கு எத்தனை கோயில் இருக்கு தமிழகத்துல? சிலைகள் இருக்கு. ஒவ்வொரு கோயிலில் வந்து சிலைகள் நிறைய இடத்துல சிலைகள் இருக்கு. கோவில் இருக்கா? ஆனா வந்து இலங்கையில நிறைய இருக்கு. நீங்க என்ன பண்ணீங்க? நாங்கள் தமிழர்கள், தமிழ் தேசியம், நாங்கள் எங்கள் மூதையார் வந்து ராவணன் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது ராவணன் கோயில் கட்டியிருக்கீங்களா? நீங்கள் தான் கருப்பு செங்கி. கருப்பு செங்கிக்கு எதுக்கியா ராவணன் மேலே பற்று? இல்லை ராவணன் பிறந்த இடம் இருக்கா? அப்ப ராவணன் பிறந்தாரு, ராவணன் பிறந்த இடம் சங்கராமடத்துக்கு கீழே இருக்கு அப்படின்ற thirumurugan Gandhi சொன்னா அப்ப ராமாயணம் உண்மைதானே? ராவணன் இருந்தது உண்மை, ராவணன் உடைய பிறந்த இடம் சங்கராமடத்துக்கு கீழே இருக்குன்னு சொல்ற thirumurugan Gandhi ராமாயணத்தை உண்மைன்னு ஏற்றுக்கொள்வாரா? ராவணன் இருந்தது உண்மைன்னு ஏற்றுக்கொள்வாரா? இல்ல ராமனும் கிடையாது, ராமாயணமே பொய் அப்படின்ட்டா ராவணன் கிடையாதுல்ல. இல்ல ராவணன் இருந்ததுக்கு ஒரு உண்மைண்டாக்க ராமாயணம் உண்மைதானே? ஏதாச்சும் ஒன்று சொல்லணும். அதை விட்டுவிட்டு இவங்களோட அரசியல் விளம்பரத்துக்காக இன்னைக்கு வந்து இது வந்து ராவணன் பிறந்த இடம், ராவணன் பிறந்த இடம் இருக்குன்னு சொல்லி நீங்க சர்ச்சையை கிளப்பி மக்கள்கிட்ட வந்து பிரிவினைவாதியை உருவாக்க பார்க்குறாரு. தமிழகத்துல வந்து பிரச்சனைகளை உருவாக்க பார்க்குறாரு. இது வந்து தேர்தல் நேரம். தேர்தல் நேரம் வந்துச்சுல, நீ தூங்கி இருக்கிற எல்லாத்தையும் வந்து தட்டி எழுப்பி எழுப்பி கொண்டு வந்து மீடியா முன்னாடி நிறுத்திடுவாங்க, மேக்கப் போட்டு. அதனால நீ வந்து நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிப்பாங்க அப்படின்னு மட்டும் தெரியுது. இருந்தாலும் இவர் thirumurugan Gandhi ஆதாரங்கள், ராவணன் வாழ்ந்ததுக்கான ஆதாரங்களை காட்டுனா தமிழக மக்கள் ரெடியா இருக்கும். தமிழக மக்கள் ரெடியா போய் அந்த இடத்துல கோயில் கட்டுறதுக்கு எல்லா முயற்சியும் செய்யப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆனா அங்க இருப்பது ராவணன் வாழ்ந்த இடம், பிறந்த இடம் உண்மை அப்படின்னா முதல்ல வந்து ராமாயணம் உண்மை, ராமர் பிறந்தது உண்மை, ராமர் வாழ்ந்தது உண்மைன்றதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு?